Welcome you all. Post ஆஃபீஸ்லேருந்து GDSக்கான recruitment announce பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு 480 மார்க், 490 மார்க் இருந்தால் தான் வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களை போட்டு குழப்பிட்டு இருக்காங்களா? ஸோ யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. மினிமம் உங்களுக்கு 250 மார்க்குக்கு மேலே இருந்தாலே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ போன வருடம் 293 எடுத்து நம்மக்கிட்ட அப்ளை பண்ண ஒருத்தவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து எல்லாரையும் போல் நார்மலாக அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே கிடச்சிருக்காது. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரிக்ஸை வச்சு வந்து பண்ணதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து ஈஸியாகவே வந்து கிடச்சிருந்தது. ஸோ நம்ம இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைட் வச்சுருக்கோம். அந்த சைட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு ப்ரிஃபரன்ஸ் எப்படி ஆட் பண்ணுவோம் அப்படின்றத நாங்கள் அந்த சைட்டில் போட்டு செக் பண்ணுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடமாக GDS ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த 5 வருடமாக GDS ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, இதில் ஒவ்வொரு கேண்டிடேட்டுமே ப்ரிஃபரன்ஸ் என்ன மாதிரி சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த ஒரு சைட்டில் வந்து இருக்கும். ஸோ அந்த சைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் அடித்தோடனே ப்ரிஃபரன்ஸ் என்ன மாதிரி ஆட் பண்ணலாம் அப்படின்றத எங்களுக்கு வந்து அதில் கொடுத்துரும். அதில் கொடுக்குறது மாதிரி நாங்கள் நம்பர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு பிளேஸ்க்கும் வந்து என்ட்ரு பண்ணுவோம். உங்கள் மார்க்கு, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், அதை என்ட்ரு பண்ணோம் அப்படின்னாலே எங்களுக்கு அதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுத்துரும். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு GDS வெப்சைட்டில் போட்டு அப்படியே ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக நம்ம வந்து ட்ரிக்ஸ் வச்சு வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இதன்படி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 99% கேரண்டடாக வந்து சொல்ல முடியும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்றத. இதுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 250 மார்க்குக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னாலே தாராளமாக ட்ரை பண்ணலாம். போன டைம் நம்மக்கிட்ட ஒருத்தவங்களுக்கு 293 மார்க் எடுத்த ஒருத்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இதே போல் எக்கச்சக்கமான ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுல இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவிஷன்ஸ். ஸோ இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் சொந்த டிவிஷனில் எனக்கு வேலை கிடைச்சா போதும், ஈஸியாக வந்து நான் வீட்டில் இருந்துகிட்டே வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கிறதுமே வந்து தப்பு. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ப்ரோ எனக்கு எங்கே வேலை கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் மேட்ரு இல்லை. நாங்கள் வந்து காம்படிஷன் எங்கே கம்மியாக இருக்கோ அந்த டிவிஷனில் பண்ணி கொடுப்போம். ஸோ முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயுமே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அண்ட் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து ப்ரோ ரயில்வே மெயில் சர்வீஸில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரயில்வே மெயில் சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒர்க் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ரயில்வே மெயில் சர்வீஸ் வந்து யாரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதனால் ரயில்வே மெயில் சர்வீஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதிலே வந்து ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுறதுல ரயில்வே மெயில் சர்வீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருவோம். ஸோ அந்த ரயில்வே மெயில் சர்வீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் ஆட் பண்ணுறது அதுலேயுமே நம்ம சொன்ன அந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரு பண்ணி ஸோ அதில் எல்லா டீட்டெயிலுமே எடுத்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் போட்டு கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது போல் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு அப்ளை பண்ணுறப்போ கேரண்டடாக சொல்லலாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றத. நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எங்ககிட்டே அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்பராக ப்ரொசீஜர் படி வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ அப்படி பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ அந்த ஒரு ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன்.
அந்த வாட்ஸ்அப் நம்பரில் போயிட்டு ஹை போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி விடுவோம். அதை நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் வெளியில் போய் ப்ரௌசிங் சென்டரில் காத்திருந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அவ்வளோ நேரம் காத்திருந்து ப்ராப்பராக அவங்க பண்ணி கொடுத்தாலும் பரவாயில்ல, நிறைய மிஸ்டேக் பண்ணி கொடுப்பாங்க, ப்ராப்பராகவும் பண்ணி கொடுக்கறது கிடையாது. ஏனாதாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. பட் நம்மக்கிட்ட அப்படி இருக்காது. நீங்கள் நம்பி பண்ணலாம், தாராளமாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். 20% டிஸ்கவுண்டோடையுமே அப்ளை பண்ணி கொடுப்போம் நம்மக்கிட்ட அப்ளை பண்ணுறவங்களுக்கு. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் பல வருடங்களாக வந்து இந்த GDS ரெக்ரூட்மெண்ட்காக அப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இன்ன வரைக்கும் வந்து கிடைக்காமலே இருக்கலாம். அவங்களுக்குமே இந்த வீடியோ சென்ட் பண்ணி ப்ராப்பராக அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்து அப்டேட் வந்து பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. இதே போல் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.